ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து கடகராசியில் வந்து நுழைவதனால ஒரு 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு அதிர்ஷ்டங்களானது வந்து ஏற்பட போகுதுங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். அந்த 5 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏற்பட போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வந்து நிகழும், மாற்றங்களால் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது வந்து காணப்படும், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுடைய ராசி இதில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோ எங்கேயும் வந்து ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சாஸ்திரத்தில் சுக்கிரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான இடங்கள் உண்டு. குரு பகவான் அனைத்து கடவுளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிபதி ஆவார். அதே போல் சுக்கிரன் வந்து பேய்களினுடைய அதிபதி. அன்பு, பொருள்சார் வசதிகள், ஆடம்பரங்கள், இன்பம் மற்றும் மகிமை ஆகியவற்றை வந்து குறிக்கிறது. தற்பொழுது ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு முக்கியமான சுக்கிர பெயர்ச்சி நடைபெறுகிறது. இது சில ராசிக்காரர்களினுடைய தொழில் வாழ்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 7ஆம் தேதி என்று சரியாக 4:15 மணிக்கு கடகராசிக்குள் வந்து நுழைய இருக்கிறாரு. இந்த பயிற்சினால தொழிலில் பதவி உயர்வு இந்த மாதிரி மற்றும் சம்பள உயர்வுகள் போன்ற அதிர்ஷ்டத்தை பெற்று வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா நகரப்போகின்றார்கள். இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் சுக்கிர பெயர்ச்சினால அதிர்ஷ்டத்தை வந்து பெறப்போகின்றார்கள் என்பதை குறித்த தகவலை தான் இப்போ நம்ம முழுமையாக பார்க்க இருக்கோம். சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களால் மிகவும் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் முதலாவதாக இருப்பது ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரர்களினுடைய முதல் மற்றும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் இப்போது வந்து பார்த்திங்கன்னா 3வது வீட்டில் வந்து சஞ்சரித்து வராரு. உங்களுடைய அனைத்து முயற்சியிலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெற்றியும் வந்து பெறுவீர்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளிநாடு பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூட கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இது தவிர வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களுடைய வேலைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே வந்து இருக்குங்க. ஸோ அதனால் இந்த ஒரு தருணத்தை வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் நீண்ட வணிக பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மேற்கொள்ள வேண்டி இருக்கும். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் வந்து இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து 5 மற்றும் 12ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று தற்போது வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் வீட்டிற்கு வந்து மாற இருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் பயணங்களால் பண பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க வாய்ப்புகள் உள்ளதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணத்திற்கு கவலைப்பட தேவையில்லை. பணமானது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே வந்து கிடைக்கப்பெறும். மிதுன ராசிக்காரர்களினுடைய தொழில் வாழ்க்கையை வந்து பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா சிறந்த வேலை வாய்ப்புகளையும் நீங்கள் வந்து பெறலாம். அதே போல் இந்த அற்புதமான வாய்ப்புகள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற உதவுங்க. உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சைட் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து உள்ளன. அதேபோல் உங்களுடைய வேலைகளில் நீங்கள் நீண்ட காலமாக வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வுகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுது. கட்டத்தில் எதிர்பார்த்திருந்த தன லாபம், தேக ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா நன்மை, தாயார், தாய் வழி உறவினர்களுடன் இருந்த சுமூக நிலைமைகள் என வந்து அனைத்து நல்ல பலன்களுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு நடக்குங்க. இடத்திற்கு சென்றாலுமே ஏதாவது ஒரு தடங்கள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அந்த ஒரு தடங்கள் வந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா இனி அந்த நிலைமையெல்லாம் வந்து மாறிடும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. குடும்பத்தில் இளைய சகோதரர்களின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வ யாத்திரை, புனித தலங்களுக்கு செல்வது போன்ற நல்ல விஷயங்களானது வந்து நடக்கும். முன்னோர்களை வழிபட மறக்க வேண்டாம். அதேபோல் கோபம் கூடவே கூடாது. ஸோ உங்களுடைய கோபங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறைத்து கொள்வது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு பணி செய்யக்கூடிய இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையானது வந்து தேவை. தொழில் செய்பவர்கள் லாபகரமான முதலீடுகள் செய்ய தயங்க வேண்டாம். எந்த முதலீடுகளையுமே வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலங்கள் செய்யாமல் நீண்ட காலமாக வந்து செய்ய வேண்டும். தாய் தந்தையாரை வணங்கி எந்த ஒரு காரியத்தையும் வந்து ஆரம்பித்தால் உங்களுக்கு வெற்றியே நிச்சயம். ராசிக்கு 4வது மற்றும் 11வது வீட்டில் சுக்கிரன் ஆட்சி செய்கிறாரு. தற்போது அவர் வந்து உங்களுடைய முதல் வீட்டிற்கு வந்து மாற இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பயணங்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கலாம். மற்றும் உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வசதிகளையும் ஆடம்பரங்களையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிப்பதில் கவனத்தை நீங்கள் செலுத்துவீர். வாழ்க்கையில் நீண்ட பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. இது பயணத்தின் நோக்கங்களையும் அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா நேரத்தையும் நிச்சயமாக நிறைவேற்றும். வேலையில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்தில் லாபகரமான சூழ்நிலைகளானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியத்தை வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலைகளானது உங்களுக்கு ஏற்படும். பண வசதிகளும் உங்களுக்கு உண்டு. அதே போல் தெய்வ சிந்தனைகளானது அதிகரிக்குங்க. வாழ்க்கையில் இருந்த அதிருப்திகள் நீங்கி ஒரு பிடிப்பானது உண்டாகும். எதிர்பார்த்த தகவலும் உங்களுக்கு வருங்க. மேலுமே இடமாற்றங்களானது உண்டாகலாம். எதிர்பாராத திடீர் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். நிச்சயமாக எதையும் சமாளிக்கக்கூடிய துணிச்சல் உங்களிடையே ஏற்படும். பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். எதிர்ப்புகளானது உங்களுக்கு குறையும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். உங்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்குங்க. வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2வது மற்றும் 9வது வீடுகளில் ஆளக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிரன் வந்து இருக்கிறாருங்க.
அவர் வந்து தற்போது 11வது வீட்டில் சஞ்சரிக்க வந்து போகிறாரு. இந்த ஒரு காலகட்டத்தில் தான் உங்களுடைய உற்பத்தி திறன்களானது அதிகரிக்கும் மற்றும் உங்களுடைய பணியிடத்திலுமே சிறந்த முடிவுகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இலக்குகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவதில் 100% வந்து பார்த்திங்கன்னா வெற்றியும் வந்து பெறுவீர் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா வெற்றி உங்களுடைய பக்கம் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். காலகட்டத்தில் குடும்பத்தினருடன் அதிக நேரத்தை நீங்கள் செலவிடுவீர்கள். ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியும் அன்பையும் வந்து பகிர்ந்து கொள்வீர்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது உறவை வந்து பலப்படுத்தும். நீங்கள் ஏதேனும் ஒரு பிரச்சனையை வந்து எதிர்கொண்டால் உங்களுடைய குடும்பத்தினர் முன் வந்து நின்று வழிகாட்டுவார்கள். அதேபோல் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு அற்புதமாக வந்து இருக்கிறது. முயற்சிகள் பெரிய நன்மைகளை வந்து கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், பெரிய தொகை கிடைப்பது, தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பது போன்ற யோகங்கள் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. பேச்சுவார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அதே போல் காதல் திருமணங்களானது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதுங்க. அதே போல் எந்த ஒரு முடிவுமே எடுப்பதற்கு முன்பு நீங்கள் குடும்பத்தோடு வந்து பார்த்திங்கன்னா அல்லது மூத்தவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஆலோசித்து வந்து நீங்கள் அவசியம் வந்து அந்த ஒரு முடிவை வந்து கலந்து ஆலோசித்து தான் எடுக்க வேண்டும். பணம், முதலீடு, வேலை மாற்றங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் என்று நீங்களே வந்து பார்த்திங்கன்னா அவசரமாக அல்லது தன்னிச்சையாக வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்காதீங்க. குடும்பத்தோடு வந்து பார்த்திங்கன்னா கலந்து ஆலோசித்து முடிவுகளை வந்து எடுங்க. அதே போல் அரசு வேலையில் இருப்பவர்களுமே கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். அதில் இருப்பவர்களுக்குமே இந்த காலகட்டங்கள் அற்புதமாக இருக்குங்க. திருப்தியாக உணர வைக்கும். அதே போல் பெரிய சங்கடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்காது. வியாபாரங்கள், வணிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்களானது வந்து கிடைக்கும். வெளிநாட்டு ஒப்பந்தங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நேயர்கள், இந்த மகர ராசிக்காரர்களினுடைய 10 மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாக சுக்கிரன் வந்து இருக்கிறாரு. தற்பொழுது அவர்களுடைய 7வது வீட்டிற்கு வந்து மாறப்போகிறார். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பவர்கள் லாபகரமான ஒரு சூழ்நிலையானது உள்ளது. அதே போல் ஆன்மீக நடவடிக்கைகளில் வந்து பார்த்திங்கன்னா அதிக ஈடுபாடுகளையும் நீங்கள் காட்டலாம். பணியிடத்தில் வந்து உங்களுக்கு புதிய மற்றும் அற்புதமான வேலைகளானது வந்து கிடைக்கும். இந்த வாய்ப்புகள் மூலம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் முன்னேறுவீர் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு காலகட்டத்தை சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செலவுகளை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் பார்த்து செய்ய வேண்டும். இல்லை அதே போல் அலட்சிய போக்கை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களில் உங்களை வந்து லேசாக தடுமாற வைக்குங்க அல்லது தாமதங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்த பணத்தை வந்து பார்த்திங்கன்னா சேமிக்க முயற்சி செய்யுங்கள். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வந்து இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாங்க.
தொழில், வேலை, வணிகம் என்று பல விதங்களிலுமே உங்களுக்கு சாதகமான பலனையே வந்து கொடுக்கும். வேலை மாற்றங்கள் விரும்புபவர்களுக்கு இப்போது நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் எங்கே ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்திற்கு உங்களுடைய வேலை மாற்றத்தை வந்து வாங்கி கொள்ளலாம். மாற்றங்கள் என்று நல்ல வருமானங்களும் இருக்கும். இருப்பினுமே பெரிய முதலீடுகள் அல்லது தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா அகலக்கால் வந்து வைப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டுங்க. வருவாய் வாய்ப்புகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நன்றாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லை, இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்த முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.